அனைவருக்கும் வணக்கம். KMDK லைவ்ல இருந்து நான் உங்கள் சஞ்சு. ரொம்ப யாரெல்லாம் நட்பா இருக்காங்களோ, ரொம்ப நம்ம மேல யார் பாசம் வச்சிருக்காங்களோ அவங்கதான் ஒரு நாள்ல நமக்கு எதிராளியா பகையாளியா மாறுவாங்க. அப்படி ரொம்ப நட்புறவோட ரொம்ப நேசத்தோட நட்பு நாடுகளா நேச நாடுகளா இருந்த ரெண்டு பேரு இப்ப பயங்கரமான எதிரிகளா மாறி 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 தாக்குதல்களை நடத்திக்கிறாங்க. நான் யாரை பத்தி சொல்றேன்னு நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஈரானும் இஸ்ரேலும் தான். யார் இந்த ஈரான், யார் இந்த இஸ்ரேல், எதுக்காக இவங்க ரெண்டு பேரும் போர் புரிஞ்சுக்கிறாங்க? இவங்க ஒருவேளை முதல்ல இருந்தே இப்படி எதிரிகளாகவே இருந்தவங்களா? இவங்களுடைய போருக்கான இந்த ஒரு பின்னணி அப்படிங்கிறது என்ன? அது எல்லாத்துக்குள்ளேயும் போறதுக்கு முன்னாடி, அது எல்லாத்தையும் பாக்குறதுக்கு முன்னாடி ஜியாகிரபிக்கலா, அதாவது நம்மளுடைய உலக வரைபடத்துல இந்த இஸ்ரேலும் ஈரானும் எங்கெங்க இருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இப்ப இந்த இஸ்ரேல் அப்படிங்கிறது மத்திய கிழக்கு நாடுகளுக்கு மத்தியில இருக்கு. மத்திய கிழக்கு நாடுகள்லயே ரொம்ப சின்ன நாடு அப்படின்னா இந்த இஸ்ரேல் தான். இப்ப இந்தியா இருக்கு அப்படின்னா இந்தியாக்கான பகைகளோ போர்களோ சண்டைகளோ எங்க இருந்து வரும் அப்படின்னு பார்த்தா இந்தியாவை சுத்தி இருக்க நாடுகளான பாகிஸ்தான், இலங்கை இது மாதிரியான நாடுகள் இருந்தா வரும். அது மாதிரி இப்ப இஸ்ரேல் இருக்கு அப்படின்னா இஸ்ரேலை சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள் ஏதோ ஒண்ணு கூட இஸ்ரேலுக்கு ஒரு மோதல் வந்துருந்துச்சு, இல்ல ஈரானோட சுத்தி இருக்கக்கூடிய நாடுகளுக்கு நடுவுல ஏதோ ஒரு மோதல் வந்துருந்துச்சுன்னா நம்ம அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க வேண்டியது இல்லை. அது ஏதோ ஒரு பிரச்சனை, அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள மோதல் வந்துருச்சுன்னு. ஆனா இந்த ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவுல கிட்டத்தட்ட 1500 மைல் அளவுக்கு இடைவெளி இருக்கு. இப்படி இஸ்ரேல் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து 1500 மைல் தூரத்துல இருக்கக்கூடிய ஒரு நாடு கூட இஸ்ரேல் எதுக்காக இப்படி ஒரு சண்டை போடணும், எதுக்காக இப்படி போர் புரியணும் அப்படிங்கறத பாக்குறப்போ ஒரு ஆழமான ஒரு கேள்வி எழும்புது. இப்ப இஸ்ரேல் இருக்குன்னா இஸ்ரேலை சுத்தி நிறைய நாடுகள் இருக்கு. பாலஸ்தீனம் இருக்கு, ஜார்டன் இருக்கு, டர்க்கி இருக்கு, எகிப்து இருக்கு, இப்படி நிறைய நாடுகள் இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி அங்கிருந்து 1500 மைல் தூரத்துல இருக்கக்கூடிய ஈரான் கூட மோதுது. ஏன் இப்படி மோதணும் அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி இஸ்ரேல் அந்த மத்திய கிழக்கு நாடுகள்லயே ஒரு முக்கியமான நாடு, ரொம்ப சின்ன நாடு, ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான மிலிட்ரி வச்சிருக்கக்கூடிய நாடு, ரொம்ப மாடர்ன் வெல்ஃபேரான ரொம்ப மாடர்னான வெப்பன்ஸ் வச்சிருக்கக்கூடிய நாடு, இந்த உலகமே பார்த்து வியக்கிற அளவுக்கான அணு ஆயுதங்களை நிறைய வச்சிருக்கக்கூடிய நாடு தான் இந்த இஸ்ரேல். இந்த இஸ்ரேலும் ஈரானும் முதல்ல இருந்தே அடிச்சுக்கிட்டே இருக்காங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஒரு நட்புறவோட இருந்திருக்கக்கூடிய நாடுகள். ஒரு 1000 வருஷத்துக்கு, ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி போகிறப்போ ரெண்டு பேரும் ரொம்ப நட்புறவோட தான் இருந்திருக்காங்க. இன்ஃபேக்ட் ஈரான் வந்து இஸ்ரேலை ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இஸ்ரேல் ஈரானை நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இஸ்ரேல் அப்படிங்கிற நாடு அதிகபட்சமாக யூதர்களை கொண்ட ஒரு நாடா இருக்கு. அந்த நாடு உருவாகிறதுக்கு பாலஸ்தீன்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நிலத்தை வாங்கி தான் வந்து இஸ்ரேல்னு ஒரு நாடு உருவாகி இருக்கு. இப்படி இந்த நாடு உருவாகிறப்ப மத்த நாடுகள் எல்லாம், மத்த மத்திய கிழக்கு நாடுகள் எல்லாம் அதை வரவேற்றாங்களா, சபாஷ் வாங்க அப்படின்னு சொல்லி ஆதரிச்சாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. எல்லாருமே அதை ஒரு நாடா கூட அங்கீகரிக்கல. அப்படி இருக்க சமயத்துல துர்க்கிக்கு அடுத்து இந்த இஸ்ரேலை வந்து ஒரு நாடா மதிச்சது அப்படின்னு பார்த்தா ஈரான் தான். பொதுவாவே ஈரானும் இஸ்ரேலும் நல்ல ஒரு நண்பர்களா தான் இருந்திருக்காங்க. இஸ்ரேலுக்கு ஏதோ ஒரு உதவினா ஈரான் அதை செய்யறதும், ஈரானுக்கு ஏதோ ஒரு உதவினா அதை இஸ்ரேல் செய்யறதும் அப்படின்னு ரெண்டு பேரும் நல்ல ஒரு நட்புறவோடு தான் இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட இஸ்ரேல வந்து உலகமே பார்த்து வியக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா அதோடைய சொட்டு நீர் பாசனம் தான். அதோட சொட்டு நீர் பாசனத்து மூலியமா, அந்த இரிகேஷன் மூலியமா அவங்க விவசாயம் பண்ணியிருக்காங்க. எங்க அப்படின்னா அவங்களுடைய பாலைவன பூமியில கூட அவங்க விவசாயம் பண்ணியிருக்காங்க. அத உலகமே பார்த்து வியந்திருக்கு. ஆனா இஸ்ரேல் இந்த மாதிரியான இந்த விவசாய தொழில்நுட்பங்கள் எல்லாம் கூட ஈரானுக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. நிறைய டெக்னாலஜிஸ் பத்தி இஸ்ரேல் ஈரானுக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இந்த உலகமே பார்த்து வியக்கக்கூடிய உளவு படை மொசாட் அப்படிங்கிற உளவு படை வந்து இஸ்ரேலுடையது. இந்த மொசாட் அப்படிங்கிற உளவு படை ஈரானுடைய ஷெவாக் அப்படிங்கிற உளவு படைக்கு எப்படி அப்படிங்கிற அந்த பயிற்சிகள் எல்லாம் கொடுத்திருக்காங்க. எப்படி உளவு பார்க்கணும், என்னென்ன பண்ணணுங்கிற பயிற்சிகளை கொடுத்திருக்காங்க. ஆயுதப்படை வீரர்களுக்கு நிறைய பயிற்சிகளை வந்து இஸ்ரேல் ஈரானுக்கு கொடுத்திருக்காங்க. வளர்ந்து வரக்கூடிய பொருளாதார அளவுலையும் மத்த எல்லா விஷயத்திலையும் வளர்ந்து வர நாடான இஸ்ரேலுக்கு ஈரான் எரிபொருள் கொடுக்கறது, தன்னோட கிட்ட என்னென்னலாம் பிளஸ் இருக்கோ அதெல்லாத்தையும் இஸ்ரேலுக்கு கொடுத்து ஈரானும் உதவி இருக்காங்க. ரெண்டு பேரும் உனக்கு ஒண்ணுன்னா நான் வரேன், எனக்கு ஒண்ணுன்னா நீ வாங்குற அளவுக்கு மிகவும் நட்புறவு கொண்டவங்களாதான் இருந்திருக்காங்க. அதுவும் சொல்ல போனா இந்த இஸ்ரேலும் ஈரானும் பத்தி பாக்குறப்போ இவங்க ரெண்டு பேருமே இந்தியாவுக்கு ஒரு மிகச்சிறந்த நண்பர்களா தான் இருந்திருக்காங்க. இப்போ ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி கூட ஈரான் ஒரு லெட்டரை வெளியிட்டிருக்காங்க. ஒரு லெட்டரை இந்தியாவுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அபிஷியலான லெட்டர். அந்த லெட்டர்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியா கூட நாங்க எப்பவுமே ஒரு நல்ல நட்புறவோட இருக்கோம். இந்தியா வந்து நாங்க ரொம்ப துவண்டு போன நேரத்திலாம் கூட இந்தியாவும் இந்தியர்களும் எங்களை நிறைய அவங்களுடைய ஆதரவு வந்து எங்களுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுத்திருக்கு. இந்தியா வந்து இந்த உலகத்திலேயே ஒரு நேர்மையான ஒரு நியாயமான நாடு அப்படிங்கறதுல வந்து இந்தியா கண்டிப்பா இருக்கு. இன்னும் அந்த நியாயத்தையும் நேர்மையும் பின்பற்றக்கூடிய நாடுன்னா அது இந்தியா தான் அப்படின்னு சொல்லி இந்தியாவை பத்தி ரொம்ப பெருமையா எழுதியிருக்காங்க. ஈரான் மிகப்பெரிய நாடுகளுக்கு கூட இப்படியெல்லாம் எந்த கடிதத்தையும் எழுதினது கிடையாது. நம்ம சொல்லக்கூடிய டெவலப்டு கண்ட்ரிஸ், வளர்ச்சி அடைந்த நாடுகளுக்கு கூட ஈரான் வந்து இது மாதிரி எந்த ஒரு கடிதத்தை எழுதல. ஆனா வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய டெவலப்பிங் கண்ட்ரியான இந்தியாவுக்கு இந்த லெட்டர் எழுதியிருக்காங்க. அதே மாதிரி இது இஸ்ரேலுடைய சப்போர்ட்டரான அமெரிக்கா, இஸ்ரேலை சப்போர்ட் பண்ணக்கூடியது எந்த நாடு பெரிய நாடுன்னு பார்த்தா அமெரிக்கா, அதை சுத்தி இருக்கக்கூடிய அமெரிக்காவோட ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாமே வந்து இஸ்ரேலோட சப்போர்ட்டன்டா இருக்காங்க. ஈரானுக்கு அப்படின்னு பாக்குறப்ப ஈரான் சுத்தி ரஷ்யா, ரஷ்யா கூட இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே வந்து ஈரானுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க. இப்ப இந்த இஸ்ரேலோட சப்போர்ட்டரான அமெரிக்கா இந்தியாவுக்கு ஒரு இது சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்தியாவும் நாங்களும் ஒரு மிகச்சிறந்த நண்பர்கள், ரொம்ப நெருங்கிய நண்பர்கள், நாங்களும் இந்தியாவும் கூடிய சீக்கிரமே ஒரு டீலை ஒண்ணு சேர்ந்து பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி இந்த ரெண்டு பேருக்குள்ளயுமே நிறைய பொதுத்தன்மைகளும் இருக்கு, எதிர்த்தன்மைகளும் இருக்கு. எல்லா விஷயத்திலயும் ஒன்றி போய் ஒற்றுமையா இருந்து இவங்க ரெண்டு பேரும் எதற்காக இவ்வளவு அடிச்சுக்கிறாங்க, எதனால இவ்வளவு சண்டைகளா வருது? ஒரு பங்காளி கணக்கா இருந்த இவங்க ரெண்டு பேரும் எதுக்காக இப்ப பகையாளிகளா மாறி இருக்காங்க? ஏன் வந்து இப்ப இஸ்ரேல் கிட்டத்தட்ட பார்த்தா ஈரான் வந்து எங்களை விடவே மாட்டாங்க போல இருக்கு, ஈரான் இருக்க வரைக்கும் அது நல்லா இருக்காது, ஈரான் எங்களுக்கு வேணாம் அப்படிங்கிற அளவுக்கு பேசுறாங்க. ஈரான் அங்க வந்து அந்த மத்திய கிழக்கு நாடுகள்லயே வந்து இஸ்ரேல் வந்து ஒரு தொற்று மாதிரி, ஒரு கேன்சர் மாதிரி, அந்த கேன்சரை நாங்க அகற்றாம விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எதிராக நிறைய அணு ஆயுதங்களை ஈரானும் தயாரிச்சுட்டு இருக்காங்க. இப்ப இதோட பின்னணியில என்ன இருக்கு அப்படிங்கிறத பத்தியும், இந்த ஈரானையும் இஸ்ரேலையும் என்ன காரணங்களால இது ரெண்டுக்குள்ளேயும் இந்த சண்டை வந்துச்சு, ஒற்றுமையா இருந்தவங்க ஏன் பிரிஞ்சாங்க, என்னென்ன ஆட்சியாளர்கள் ஈரானை ஆண்டிருக்காங்க அப்படிங்கறது எல்லாத்தையுமே அடுத்த காணொலியில கண்டிப்பா பார்ப்போம். அது வரைக்கும் இந்த காணொலியினுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் கருத்துரை பெட்டியில பதிவிடுங்க. நன்றி.
இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.